அனைவருக்கும் ஆனந்தமான இரவு வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். என் அன்பு சிவசுந்தங்களே, Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களோட அன்போடு வர வைக்கிறேன். இந்த சேனலை முதல் முதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அதே போல இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சென்ற ஆடியோ பதிவில் மார்கழி மாதம் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக பார்த்தோம். இந்த ஆடியோ பதிவில் மார்கழி மாதம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லலான் இருக்கேன். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க என் அன்பு சிவசொந்தங்களே. மார்கழி மாதம் அப்படிங்கிறது அற்புதமான இறை வழிபாட்டுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு அற்புதமான மாதம். அதை பற்றி நான் இப்போ நிறைய விஷயங்கள் போன ஆடியோலையும் அதுக்கு முந்தின ஆடியோலையும் பேசியிருக்கேன். சரி, இந்த மார்கழி மாசத்துல என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதம் முழுவதும் தியானத்தில் தினமும் ஒரு இருபது நிமிடமாவது தியானம் செய்வது மிக மிக நல்லது. காலை நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில். காலையில் செய்யறதா இருந்தால் ஒரு ஆறரைக்குள்ள, அல்லது மாலையில் செய்யறதா இருந்தால் ஆறு மணிக்கு மேலே ஏழரைக்குள்ள, சரிங்களா? அப்படி ஏழரைக்குள்ள செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் ஒன்பது மணிக்கு மேலே ஒரு ப ஒன்பதரை பத்துக்குள்ள தியானம் செய்யலாம். தியானத்தில் இருந்து தியானம் செய்வது இந்த மாதத்தில் அவ்வளோ அருமையான விஷயம் ஒன்று. அடுத்து மார்கழி மாதம் முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு நீங்க அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. உங்க குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். அன்னதானம் முடிஞ்ச அளவுக்கு உங்க சக்திக்கு உண்டானது தினமுமோ அல்லது வாரம் ஒரு முறையோ அந்த மாதிரி உங்கள் சக்திக்கு உண்டானது உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இதை கொஞ்சம் கண்டிப்பா செய்யுங்க. சின்ன விஷயம்தான், இதே ரொம்ப கஷ்டம் எல்லாருக்கும். இந்த முப்பது நாளும், இந்த மார்கழி மாசம் முப்பது நாளும் என் அன்பு சிவசொந்தங்கள், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குழந்தைகளை தவிர, அதாவது குழந்தைகளை தவிர பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை தவிர, பத்து வயசுக்கு மேலே போனாலும் இதை செய்யுங்க, சரிங்களா? குழந்தைகளை தவிர அனைவரும் கண்டிப்பாக பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிருங்க. இந்த ஒரு மாதம் எந்திரிச்சு மட்டும் பாருங்க. ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம், கோயிலுக்கு போக வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படிங்கிறது காலையில ஆறு மணிக்குள்ள எந்திரிக்கணும், அவ்வளோதான். அதாவது அஞ்சு மணிக்கு மேலன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள எழுந்து குளிச்சிடணும். நீங்க அதுக்கப்புறம் சாமி கும்பிடுறீங்க, கும்பல ரெண்டாவது விஷயம். கோயிலுக்கு போறீங்க போகல, அதுவும் ரெண்டாவது விஷயம். இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கணும் இந்த முப்பது நாளும். இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு கடுகளவேனும் மாற்றம் உங்களுக்கு நிகழைன்னா நீங்க என்ன கேள்வி கேளுங்க. இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இதே இன்னொன்னு சொல்றேன், நீங்க இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தை எழுந்திரிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே தாப்பால் போட்டு உட்காந்துடக்கூடாது. பிரம்மமுகூர்த்த நேரத்தை எழுந்து ஒரு கால் மணி நேரம்னாச்சும் வெளிக்காத்து வாங்கணும். கொஞ்சம் அப்படியே வெளியே வீட்டுக்கு முன்னாலே கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க, குளிச்சுட்டு, அல்லது வெளியே நடமாடுங்க, தவறுகளை குளிச்சுட்டு, சரிங்களா? ஆறு மணிக்குள்ள இதை கொஞ்சம் கண்டிப்பா செய்யுங்க.
முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க மார்கழி மாதம் நீங்கள் வியாழக்கிழமையில திருப்பதி போய் சுவாமியை தரிசனம் பண்றது நல்லது. நான் சுவாமியை நேத்ரா தரிசனம் பார்க்கணும்னு ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அது முடியாதவங்க வியாழக்கிழமை திருப்பதி, அதாவது மார்கழி மாதம் வரக்கூடிய ஏதேனும் ஒரு நாலு வியாழக்கிழமை போங்கன்னு சொல்லலை, ஏதேனும் ஒரு வியாழக்கிழமை திருப்பதிக்கு போய் மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளனாச்சும் சுவாமியை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதியாக சொல்கிறேன், உங்களது கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை நிச்சயமாக தீரத்துக்கு அந்த பகவான் ஆசீர்வாதம் பண்ணுவார். அதே போல சஷ்டி திதியில பழனிமலை முருகனை போய் பார்க்க முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதம் சஷ்டி திதியில பழனிமலை முருகனை போக பார்க்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மார்கழி திதியில கல்யாணம் ஆகாத பெண்கள் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணி அங்க தரக்கூடிய குங்கும பிரசாதத்தை வாங்கி வீட்டில் கொண்டாந்து வச்சு அதை டெய்லி கொஞ்சம் இட்டுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இந்த நகை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இந்த மார்கழி மாதம் தாராளமாக வாங்கலாம். டூ வீலர், காரு, நகை, ஆபரணங்கள், மற்ற மற்ற பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அடுத்தது இடம் வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மார்கழியில் செய்யலாம். வீடு தான் கட்டக்கூடாதுன்னு போன ஆடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மார்கழி மாதத்துல நீங்க செய்யறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதே போல இந்த மார்கழி மாதம் சூரிய உதய தரிசனத்தை தினமும் காலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு சூரிய உதய தரிசனத்தை பார்க்கறது அவ்வளோ அற்புதமான சா நல்ல நல்ல பலன்களை தரும். முன்னோர் சாபத்தை நீக்கும். சூரிய உதயத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. என் அன்பு சிவசொந்தங்களே, திருமணம் ஆகாத பெண்கள் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா தினமும் காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் வாசல்ல கோலம் போட சொல்லுங்க. அந்த பெண்களை போட சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன முடியுமோ அதான் டெய்லியும் கோலம் போடணும். வண்ண வண்ண கோலங்களா போட சொல்லுங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த கோலம் தான் போடணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வண்ண வண்ண கோலங்கள் போட்டு அந்த கோலங்கள் நடுவில் கொஞ்சம் பசுஞ்சாணம், அது மேல பரங்கி பூ அல்லது ஊமத்தம் பூ அல்லது எது கிடைக்கலையோ என்ன பூ கிடைக்குதோ, கனகாமர பூவை தவிர மற்ற எந்த பூ வச்சாலும் தப்பு கிடையாது. இந்த பூவை வச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். என் அன்பு சிவசொந்தங்களே, இந்த மார்கழி மாதம் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள், திருமணமாகாத பெண்கள் பாவை நோன்பு இருக்கிறது நல்லது. இந்த பாவை நோன்பு எப்படி இருக்கிறதுங்கிறத நாளைக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். இந்த நல்ல விஷயங்களை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. மார்கழி மாதம் எப்படி நடந்துக்கணும்னு. ஏன் இவ்வளவு குறிப்பிட்டு இந்த மார்கழி மாதத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரேன்னா, எவ்வளவோ பிரச்சனை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைன்னு இருந்துதான் பார்ப்போமே. இந்த மார்கழி மாதம் என்னுடைய சிவசொந்தங்கள் ஆன்மீக எண்ணத்தோடு இருந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை அந்த இறைவன் கையிலேயே கொடுத்துருவோம். அவர் நல்லதை நடத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்முடைய இறைவனை செய்வோம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் பரப்புங்க. எந்த சந்தேகங்களாலும் தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த அறையில சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.